அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சுவலை பழனி சன் ஆஃப் தங்கவேல் என்பவருக்கு திருவண்ணாமலை வந்துட்டு இந்த வலை போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. 14 அடி நீளம் கொண்டது, 6 பேட்ச் கொண்டது, 2 விரல்கள் நுழையக்கூடியது, 5.5 கிலோ எடை கொண்ட ஒரு வலை தான் இது. வலை பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். 15 உட்கவர் கொண்டது. கை கவர்லாம் நம்ம முறுக்கின கயிறு தான், உங்களுக்கு பார்த்தாலுமே தெரியும். ஸோ நம்ம வலை வந்துட்டு கொஞ்சம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நமக்கு கமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய பொருளுக்கு ஒரு அங்கீகாரம் மாதிரி நிறைய பேர் நல்லா அழகாக பண்ணி கொடுக்குறீங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதுவுமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. என்ன ஒன்று, மழை காலங்களில் நிறைய மீன்கள் பெருக்கெடுத்து ஓடும் பொழுது சடனாக அவங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. கொஞ்சம் பொறுமை காத்து வாங்கிக்கோங்க. இந்த ஐயா வந்துட்டு முழு பணத்தையுமே கொடுத்துட்டாப்புல, கொஞ்சம் காத்திருக்க சொன்னால் அதே போல் காத்திருந்து இவருக்கு போகுது இந்த வலை. ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலையை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்க யோகம், யோகம்.